கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வெட்டி பேச்சினால எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம உழைச்சாதான் நமக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 14:23. சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வெட்டித்தனமாக பேசிட்டே இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லையா. ஒரு முறை ஒரு திராட்சை தோட்டத்தை நட்டின ஒரு விவசாயி இருந்தார். அவர் அந்த திராட்சை தோட்டத்தில் நிறைய செடிகளை நட்டி அதை பாதுகாத்து நிறைய பணம் சம்பாதிச்சார். அவர் தினமும் போய் அந்த தோட்டத்தை சரி செஞ்சு செடிகளெல்லாம் களை எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு 2 பசங்க இருந்தாங்க. 2 பேருமே அவருக்கு எந்த விதத்துலேயும் உதவியாக இல்லை. 2 பேருமே உங்களுடைய நண்பர்களோட ஊர் சுற்றிக்கிட்டு கதை பேசிட்டு தான் இருந்தாங்க. அவருடைய கடைசி காலங்களில் அவருக்கு ஒரே வருத்தம், யார் நம்ம தோட்டத்தை பார்த்துக்க போகிறா அப்படின்னு. அவர் கடைசியாக தன்னுடைய இரு மகன்களையும் கிட்ட கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் சொன்னார், பசங்களா, உங்களுக்கு தெரியாமல் நான் தோட்டத்தில் நிறைய இடத்துல புதையல் ஒளிச்சு வச்சுருக்கேன், அதை நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க, உங்களுக்குள்ள அதை பங்கிட்டுக்குங்க அப்படின்னு. அவர் மரிச்சு போகிறாரு. அங்கே பசங்க அதை பற்றி கவலைப்படலை. அதுக்கப்புறம் வருமானம் இல்லாததுனால சரி நம்ம போய் தோட்டத்தில் இருந்து புதையலை எடுத்துக்கலாம் அப்படின்னு போனாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தோட்டத்தை தோண்டி தோண்டி பார்த்தாங்க. எங்கேயுமே புதையல் கிடைக்கல. பல நாட்கள் தேடினாங்க, ஆனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் அந்த தோட்டம் செழித்து வருமானம் அதிகமாயிருச்சு. அப்போ தான் இந்த பசங்களுக்கு புரிஞ்சுது எது உண்மையான புதையல் அப்படின்னு. கடின உழைப்பு தான் எப்பயுமே நமக்கு நல்ல புதையல். அடுத்த கதையில் சந்திப்போம்.